என்னப்பா இங்க ஏதோ கட்டிக்கிட்டு இருக்காங்க?
இந்த தரிசா போன இடம் எதுக்கு உதவ போகுது?
என்னையா கேட்குறீங்க? இந்த இடத்தை பற்றி எதுவும் தெரியாதா?
பல வருஷமா இப்படியே தானே கிடக்கு.
இந்த ஊர் பெயர் என்ன?
டக்கரம்மாள்புரம் தான்.
இந்த இடத்துக்கு பின்னாடி டக்கர் என்ற குடும்பத்தின் தியாகம் இருக்குது, கேளுங்க.
யார்யா அந்த டக்கர்?
கிபி 1843 ஆண்டுகளில் பாளையங்கோட்டையில் சிஎம்எஸ் மிஷனரியா பணியாற்றிய குருவானவர் தான் அந்த ஜான் டக்கர் ஐயா.
அவருக்கும் இதுக்கும் என்னப்பா சம்பந்தம்?
இந்தாங்க, இந்த வீடியோவை பாருங்க, புரியும்.
பாளையங்கோட்டையில் இருந்து அருட்டிரு ஜான் டக்கர் ஐயா லண்டனில் இருக்கும் தன் சகோதரிகள் எலிசபெத், கேத்ரீன், சாரா ஆகிய 3 பேருக்கும் எழுதிய கடிதம் கால் ஊனமுற்ற மாற்றுத்திறனாளி சாரா டக்கரின் தரிசனத்தின் அஸ்திபாரமாய்.
அன்புள்ள சகோதரிகளே, நானும் என் பாளையங்கோட்டை மக்களும் நலமாக இருக்கிறோம். நீங்கள் அனைவரும் அங்கு நலமாக இருப்பீர்கள் என்று கர்த்தருக்குள் நம்புகிறேன். பல சவால்களுக்கு மத்தியில் இங்கு ஊழியம் சிறப்பாக நடைபெற்று கொண்டிருக்கிறது. சபைகள் வளர்ந்து பெருகுகிறது. ஆனால் இங்குள்ள பெண்களின் வாழ்க்கை முறை எனக்கு மிகுந்த வருத்தம் அளிக்கிறது. ஆண்களை கண்டால் பெண்கள் பேசக்கூடாது என்ற கட்டுப்பாடு, பெண்கள் கல்வி கற்க மறுப்பு, பெண்கள் வெளியே வேலைக்கு செல்ல இயலாது என பல கட்டுப்பாட்டுடன் வாழும் பெண்களின் பரிதாப நிலையை என் மனதை வாட்டுகிறது. இவர்களுக்காக எதையாவது செய்ய வேண்டும் என்று என் இதயம் துடிக்கிறது. இதற்காக நாங்களும் ஜெபிக்கிறோம், நீங்களும் ஜெபித்துக் கொள்ளுங்கள். இப்படிக்கு உங்கள் சகோதரன் ஜான் டக்கர்.
இந்த கடிதம் சாரா என்கிற மாற்றுத்திறனாளி இளம் பெண்ணுக்குள் பாரத்தையும் தூர தரிசனத்தையும் கொடுத்தது. தன்னால் இந்தியா செல்ல முடியாது என்று அறிந்த சாரா தன் நண்பர்களோடு சேர்ந்து நன்கொடை சேகரித்து தன் சகோதரருக்கு கடிதத்தோடு அனுப்பினாள்.
அன்புள்ள அண்ணா, நாங்கள் நலம். நீங்களும் பாளையங்கோட்டை மக்களும் எப்படி இருக்கிறீர்கள்? உங்கள் கடிதம் மூலம் பாளையங்கோட்டை மக்களும் எப்படி இருக்கிறீர்கள்? உங்கள் கடிதம் மூலம் அறிந்து கொண்ட இந்திய பெண்கள் குறித்த நிலை என்னை பாரப்படுத்தியதால் நான் என் தோழிகளிடம் பகிர்ந்து கொண்டேன். நாங்கள் இது குறித்து லண்டன் பத்திரிகைகளில் எழுதினோம். நன்கொடை சேகரித்து இக்கடிதத்துடன் அனுப்பியுள்ளோம். இதில் 20 சவரன் தங்கம் உள்ளது. இதை இந்திய பெண்களின் கல்விக்காக பயன்படுத்துங்கள். இன்னும் எங்களால் இயன்றதை செய்கிறோம். இப்படிக்கு என்றும் அன்புடன் சாரா டக்கர்.
கிடைத்த 20 சவரன் தங்கத்தை வைத்து கடாட்சபுரத்தில் 1843ஆம் ஆண்டு ஒரு பள்ளியை துவங்கினார் தனம் ஜான் டக்கர் ஐயா. ஆனால் நிதி பற்றாக்குறையால் 1857 இல் இப்பள்ளி மூடப்பட்டது. இச்செய்தி குறித்து கேள்விப்பட்ட சாரா டக்கர் வேதனை அடைந்தாள். சில மாதங்களுக்குப் பிறகு அவள் பலவீனத்தால் மரித்து போனாள். அவளது கல்லறையில் சகோதரிகள், தோழிகள் இந்திய பெண்களின் முன்னேற்றத்திற்கு பங்காற்ற உறுதியெடுத்தனர். பின்பு 811 சவரன் தங்கத்தை அனுப்பி வைத்தனர். சாராவின் கனவை அவர் சகோதரர் செயல்படுத்த ஆரம்பித்தார். அதன் விளைவும் வளர்ச்சியும்தான் சாரா டக்கர் பள்ளியும் கல்லூரியும் மற்றும் இந்த தரிசன பூமியும். இன்றைக்கு அதன் தொடர்ச்சியாகத்தான் நமது திருமண்டலம் தூர தரிசனத்தோடு இந்த இடத்தில் பல்வேறு திட்ட பணிகளை செய்து வருகின்றது.
இவ்வளவு விஷயம் இருக்கா?
யாருப்பா அவங்க? ஒரு டீம் கிட்டாரோட வந்துட்டு இருக்காங்க.
அதுவா, நம்ம அடைக்கலப்பட்டினம் வாலிபர்கள் இந்த தரிசன பூமியின் தரிசனம் நிறைவேற வாருங்கள் என ஆடதான் வாராங்க.
வாங்க போய் பார்ப்போம்.
வாருங்கள் வாருங்கள் இறை மக்களை வாருங்கள், இணைந்தே வாருங்கள், தரிசனம் நிறைவேற. தரிசாய் கிடந்த இடத்தினில் தரிசனம் தந்தவர், தரிசனம் தந்தவர், அதை நிறைவேற்ற வல்லவர். அழைக்கிறார் உன்னை இன்றை வாரி எழுந்து கட்டுவோம்.
அழைக்கிறார் உன்னை இன்றே வாரி எழுந்து கட்டுவோம். ஒன்று பாடுவோம், கைகளை வைப்போம் தரிசன பூமியில். ஒன்று பாடுவோம், கைகளை வைப்போம் தரிசன பூமியில். சாரா அமைய தந்த தரிசன பூமியில் தரிசனம் உனக்கும் எனக்கும் வேண்டும். வாருங்கள் அழைக்கிறார், அழைக்கிறார் உன்னை இன்றே வாரி எழுந்து கட்டுவோம். அழைக்கிறார் உன்னை இன்றே வாரி எழுந்து கட்டுவோம். ஒன்று பாடுவோம், கைகளை வைப்போம் தரிசன பூமியில். ஒன்று பாடுவோம், கைகளை வைப்போம் தரிசன பூமியில். பாழாய் கிடந்த இடத்தினில் தரிசனம் தந்தவர், பள்ளங்கள் யாவும் மூடப்படவும் சோலை வனமாய் மாறவும் அழைக்கிறார் உன்னை இன்றே வாரி எழுந்து கட்டுவோம். அழைக்கிறார் உன்னை இன்றே வாரி எழுந்து கட்டுவோம். ஒன்று பாடுவோம், கைகளை வைப்போம் தரிசன பூமியில். ஒன்று பாடுவோம், கைகளை வைப்போம் தரிசன பூமியில். சாரா அம்மையர் கண்ட தூர தரிசனம் இன்று நிறைவேற கர்த்தர் அழைக்கிற தரிசன பூமிக்கு. அழைக்கிற உன்னை இன்றே வாரி எழுந்து கட்டுவோம். அழைக்கிறார் உன்னை இன்றே வாரி எழுந்து கட்டுவோம். ஒன்று பாடுவோம், வேற்றுமை களைவோம் இயேசுவிற்காக. எழுந்து கட்டுவோம், எழுந்து நிற்போம் இயேசுவிற்காக.
வாருங்கள் வாருங்கள் விடியலை நோக்கியே தரிசன பூமிக்கு விரைந்து வாருங்கள்.